திரு மு க அழகிரி அவர்கள் நாகை மாவட்டம் திருக்குவளையில 1951ஆம் ஆண்டு ஜனவரி 30ஆம் நாள் திமுக தலைவர் கலைஞர் கருணாநிதிக்கும் தயாளு அம்மாளுக்கும் மூத்த மகனாக பிறந்தவங்க. பள்ளி படிப்பை உள்ளூர்லையும் கல்லூரி படிப்பை சென்னை பிரசிடென்சி கல்லூரியிலையும் படிச்சு BA பட்டமும் பெற்றாங்க. கல்லூரி படிப்பை முடிச்ச இவர் 1972ஆம் ஆண்டு டிசம்பர் 10ஆம் நாள் காந்தி என்ற பெண்ணை திருமணமும் செஞ்சுக்கிட்டாங்க. சென்னையில அழகிரியை சமாளிக்க முடியாம சிங்கப்பூருக்கு அனுப்பி வச்சாரு கலைஞர். அங்கிருந்து திரும்பி வந்தவரை 1980ஆம் ஆண்டு முரசொலி பத்திரிகையை கவனிச்சிக்க சென்னையிலிருந்து மதுரைக்கு அனுப்பி வச்சாரு. அன்னைக்கு மதுரைக்கு போனவர் தான் அங்கேயே தங்கிட்டாரு. 1989ஆம் ஆண்டு திமுக ஆட்சியை கைப்பற்றினப்போ மதுரையில ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ், பஸ் ஸ்டாண்ட்ல ராயல் வீடியோ அப்படின்றத தொடங்கினாரு. தந்தை கருணாநிதி கடவுள் நம்பிக்கையே இல்லாதவர், கடவுளை வெறுப்பவர். இந்த நிலையில அவருக்கு முற்றிலும் மாறா திரு அழகிரி அவர்கள் கடவுள் மேல அளவு கடந்த நம்பிக்கையும் பக்தியும் உடையவரா இருக்காரு. இவரோட 61வது பிறந்த நாளுக்கு இவரோட மனைவியும் இவரும் சேர்ந்து மதுரை கள்ளழகர் கோவிலுக்கு ஒரு பசுவை தானமா கொடுத்தாங்க. குடும்பத்தோட மூத்த மகனா திரு அழகிரி இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகத்துல இளைய மகன் மு க ஸ்டாலினுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம கட்சியோட அடுத்த முதலமைச்சர் பதவிக்கும் ஸ்டாலினை தான் முன்னோடியா கொண்டு வந்திருக்காரு. இதனால கலைஞரோட குடும்பத்துல கருத்து வேறுபாடும் சலசலப்பும் ஏற்பட்டுச்சு. திராவிட முன்னேற்ற கழகத்தோட தென்மண்டல அமைப்பு செயலாளரா இருந்தப்போ இவர் 2009ஆம் ஆண்டு நடந்த இந்திய பாராளுமன்ற தேர்தலில் மதுரை பாராளுமன்ற தொகுதியில மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட வேட்பாளர் திரு சி மோகனுக்கு எதிராக போட்டியிட்டு 1,40,000க்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றாரு. நாட்டோட 15வது நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றதன் மூலமா 2009ஆம் ஆண்டு முதல் 2014ஆம் ஆண்டு வரைக்கும் மத்திய ரசாயன மற்றும் உரத்துறை அமைச்சரா பதவி வகிச்சிருக்காரு. 67 வயது நிரம்பியுள்ள மு க அழகிரிக்கு தயாநிதி அப்படின்ற ஒரு மகனும் kayalvizhi, anjuga selvi அப்படின்ற 2 மகள்களும் இருக்காங்க. கொலை வழக்கு, ஓட்டுக்கு பணம் கொடுத்த வழக்கு, பத்திரிகை அலுவலகத்தை சூறையாடிய வழக்கு, நில அபகரிப்பு வழக்குன்னு ஏராளமான வழக்குகளை சந்திச்சாலும் இன்னைக்கும் அவர் மதுரைக்கு ராஜாவா தான் இருக்காரு.